திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சொல்லக்கூடிய கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணம் மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்தை சொல்றது முன்னாடி ஒரு சின்னதான அப்டேட் தான். என்ன அப்டேட்னா, திருச்செந்தூர் அன்னதானதி வந்து ஆனந்த் கதிரவன் சென்னையிலேருந்து ஒரு 1000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. முருகானந்தம் சென்னையிலேருந்து ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சுந்தரராஜ் மதுரையிலேருந்து ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. மலைமேல் பார்வதிக்கு
Murugan
Muruganandam வந்து
Chennai 500.
500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சரி, இதுதான் இன்னை வரைக்கும் அப்டேட்டு. இன்னைக்கு ஸ்ரீராம் என்ன சொன்னேன் சார், நேற்று ஒருத்தர் வந்து ஷேர் ஷாட்டில் வந்து நீங்கள் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் தப்புன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் டீம்லேயே வந்துன்னா ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நான் முழுமையாக சொல்லக்கூடிய விஷயம், நான் போகிற இடங்களில் பார்க்கக்கூடிய இடத்தினுடைய அமைப்பை வச்சு நடக்கக்கூடிய வச்சு தான் பேசுவேன். நம்ம ஒருத்தருக்கு வாஸ்துப்படி வீடே இருக்காது, வீடு இல்லாத ஒரு பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசுவார். அது உண்மையா? கிடையாது. அப்போ ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து வாழ்ந்து ரசிக்கணும், ருசிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையில வீடு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, திருகோவிந்தன் சார், கைலை சார் வந்து இப்போ வடமேற்கு மூலை டாய்லெட் போட்டால் உடச்சிருங்க அப்படின்னு சொல்றாருன்னா, நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் 100 வீடுகளில் இப்போ தற்சமயத்தில் போட்ட வீடுகளில் ரிசர்ச் எடுத்தது தான். வடமேற்கு ரூமுக்குள்ள டாய்லெட் அமைக்கிறேன் அப்படின்னா வடமேற்கு மூலையில டாய்லெட்டு, அந்த வடமேற்கு ரூம்ல மேற்குலையும் ஜன்னல் இருக்கு, வடக்குலையும் ஜன்னல் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள வடமேற்குல போறாங்க, டாய்லெட் போட்டாச்சு. சரிங்க, வாஸ்துப்படி பக்கா வாஸ்து, செம்ம வாஸ்து, உலகத்திலே நம்பர் 1 வாஸ்துல கட்டுறோம் வீட்டை. நான் எல்லா நேயர்களுக்கும் நான் திரும்பவும் பதிவுறேன், இந்த மாதிரி வாஸ்துக்காரங்க யார் சொன்னாலும் தப்பு தான். நான் சொல்ற விஷயம், எப்படி ஒரு காம்பவுண்ட் சதுரமா இருக்கணும், ஒரு வீடு எப்படி சதுர செவ்வகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே போன்று தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள அரைக்கக்கூடிய அறையும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வீட்டுல தென்மேற்குல ரூம் போட்டாங்க, சூப்பரா மாஸ்டர் பெட்ரூம் பக்காவா போட்டாங்க, வடகிழக்குல பக்காவா ஹால் போட்டாங்க. இப்ப நம்ம தென்மேற்குலேயே வச்சுக்குவோம். தென்மேற்குல ஒரு ரூம் போடையில அந்த தென்மேற்கு ரூமுக்குள்ள வடமேற்கு மூலையில மட்டும் டாய்லெட் போடுறாங்க. இப்போ வந்து 11க்கு 16 போடுறாங்க ரூமு. அந்த ரூம்ல வடமேற்கு மூலையை மட்டும் கட் பண்ணல அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அவங்க பக்காவா வாஸ்துப்படி கட்டிருக்காங்க, உள்படிக்கட்டு எல்லாம் கரெக்டா இருக்கு. அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவு என்னன்னா, அந்த வடமேற்கு, அதாவது தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம்குள்ளேயே வடமேற்கு மூலையை கட் பண்ணல அந்த வீட்டுல அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு காதல், இனம் புரியாத காதல் கிடைக்குது. யாருக்கு கிடைக்குது? இல்லீகலான காதல் கிடைக்குது. இதுதான் உண்மை. அந்த இடத்துல என்ன காதல்?
புருஷன் வந்து பொண்டாட்டியை ஏமாத்துற காதல், பொண்டாட்டி புருஷனை ஏமாத்துற காதல், அதான் இல்லீகல் காதல் நான் சொன்னேன். அப்ப அவரு பக்காப்படி வீடுபடி வாஸ்துபடி கட்டிட்டார். என்ன தவறு பண்ணியிருக்கார்? ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் அந்த வீட்டுல அந்த மனம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கல. அவர் தென்மேற்கு அறைக்குள்ள வடமேற்கு மூலையை கட் பண்றார். இதுதான் கவனிக்கணும் நம்ம எல்லாருமே. நம்ம வீடு படி வாஸ்து படிக்கிற வாஸ்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து எப்படின்னா இதுதான் ஃபண்டமெண்டல் ரூல் கிடையாது. ஃபண்டமெண்டல் ரூல் எது? நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதத்தை நம்ம முன்னோர்கள் சமமா கரெக்டா அமைச்சாங்க. இதுதான் உண்மை. எப்பேற்பட்ட வாஸ்துக்காரரும் நான் டிராயிங் போடல, உங்களுக்கு யாரா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுங்க, தென்மேற்கு ரூமுக்குள்ள ஒரு வடமேற்கு மூலையில டாய்லெட் போட்டா நல்லதுங்க வாஸ்துன்னு சொன்னா 100% அந்த வாஸ்து தவறு. நான் அடிச்சு பேசுவேன், இன்னைக்கு ஆணித்தரமா பேசுவேன். ஏன்னா என்கிட்ட ரிசர்ச் இருக்கு, நடக்கிற நடப்புகளை உண்மை சம்பவங்களை நான் பேசுறேன். சரி, அப்ப தென்மேற்கு மூலையில உள்ள அமைக்கப்பட்ட மாஸ்டர் பெட்ரூம்குள்ளேயே அந்த டாய்லெட் வந்து வடமேற்குல போடும் பொழுது அந்த வீட்டுல பெரிய தவறு ஏற்படுது. இல்லீகல் காதல் நிச்சயமா நடக்குது. அப்ப கணவனை மனைவி ஏமாத்துறாங்க, மனைவியை கணவனை ஏமாத்துறாங்க. இது உண்மை, சத்தியம். நான் போய் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயத்தை தான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நேற்று ஷேர் ஷாட்ல வந்து ஒருத்தர் பயங்கரமா மடக்கி கேட்கிறாரு. நான் சூரியன் சந்திரன் சொன்னேன். ஆனா நான் இதை பொதுவான வலைத்தளத்துல நாங்க பேச விரும்பல. உண்மையாலே என்னுடைய யூடியூப்ல நான் பேசலாம் தைரியமா, ஏன்னா யாருமே சொல்றதுக்கு ஆள் கிடையாது. இது என்னுடைய ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்துல நான் கட்டினா இப்படிதான் வீடு கட்டுவேன். நானே வீடு கட்டியிருந்தாலும் அந்த தென்மேற்கு ரூம்ல பெட்ரூம் டாய்லெட் போட்டிருந்தா, மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருந்தா அது தப்பு தான் இன்னைக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களை தான் பதிவுறோம். ஒரு 100 பேர் வீடு ரிசர்ச்சில் எடுக்கும் பொழுது ஒரு 10 பேர் வீட்டில் இந்த மாதிரி விஷயம் நடக்குது. சரி, அற்புதமா இருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஹால் இருக்கு. ஹாலில் வந்து ஒரு காமன் டாய்லெட்டு கொடுக்குறோம்னு சொல்லி டாய்லெட் எங்க போடணும், வடமேற்கு மூலையில போடணுமேன்னு சொல்லி அந்த ஹாலில் வடமேற்குல ஒரு டாய்லெட் போட்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னா, நல்லா இருந்த அம்மா அந்த அந்த பாத்ரூம் போட்டு, நல்லா புரிஞ்சுக்க, அந்த பாத்ரூம் போட்டு அந்த அம்மா யூஸ் பண்ணாமலே ஒரு 7 மாசம் இருக்கு. அந்த பாத்ரூமை யூஸ் பண்ண முடியல. அந்த 7 மாசம் வரைக்கும் அந்த அம்மா நல்லா இருக்காங்க. டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை கீழே உழுவுறாங்க, எழுந்துச்சு உட்காந்துக்குவாங்க, கீழே உழுவாங்க, எழுந்துச்சு உட்காந்துக்குவாங்க, கீழே உழுவாங்க, எழுந்துச்சு உட்காந்துக்குவாங்க, மாசம் 3 தடவை உழுவாங்க, எழுந்துச்சு உட்காந்துக்குவாங்க. ஆனா அந்த ஹாலில் போடக்கூடிய வடமேற்கு மூலையில டாய்லெட் போடும் பொழுது, வடமேற்குல தான் டாய்லெட் போடணும், நான் இல்லைன்னு சொல்ல, அந்த மூளை பகுதியை கட் பண்ணல அவங்க அந்த ரூமை பாத்ரூமுக்குள்ள போய் யூஸ் பண்ணிட்டு வெளியே வரல கீழே விழுந்து காலை உடச்சிக்கிட்டாங்க. காலை உடைச்சது மட்டும் இல்லாம உண்மையா சொல்றேன், படுத்த படுக்கையா இருந்து இறந்து போறாங்க. இதுதான் உண்மை. நான் நடக்கிற சம்பவம். என் வீட்லேயே வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருக்கேன் தான், என் மாப்பிள்ளை வீட்டில் டாய்லெட் போட்டிருக்கேன் தான், என் பொண்ணு வீட்டில் டாய்லெட் போட்டிருக்கேன் தான், எங்கள் அக்கா வீட்லேயும் டாய்லெட் போட்டிருக்கேன் தான். ஆனால் எங்கள் பாப்பா என்ன சொல்றான்னா, நான் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் நான் ஜெயிக்க முடியலையே, எனக்கு வந்து பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கே, நான் ஒருத்தரை ஏங்கிக்கிட்டு நிற்க வேண்டியதாக இருக்கேன், பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்கேன், நான் மாதம் 5 லட்சம் சம்பாதிப்பேன், நான் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு என் பிள்ளைங்கள்ட்ட அப்படின்னு என் பாப்பா சொல்கிறான். இதுதான் உண்மை. அப்போ ஒரு ஹாலில் ஒரு வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடும் பொழுது அந்த டாய்லெட் என்ன பண்ணுதுன்னா, அவங்க ஆக்சுவலாக அந்த டாய்லெட்லேருந்து வெளியே வரல. எப்பயுமே இன்னொரு வடமேற்கு டாய்லெட் இருக்கும், அந்த டாய்லெட் போடாமல் இந்த டாய்லெட்லேருந்து வந்து கீழே விழுந்து காலை உடச்சிக்கிட்டாங்க. நல்லா கவனிக்கணும், இடுப்புக்கு கீழே உள்ள பாட்டு காலி, ஆளும் காலி. சத்தியம், நான் சொல்றது சத்தியம். எந்த வாஸ்துக்காரா இருந்தாலும் வடமேற்கு மூலையை எந்த இடத்த கட் பண்ணாலும் நீங்க ஒத்துக்காதீங்க. உங்க டிராயிங் பண்ணுங்க, கேளுங்க. கைலை சார் இப்படிதான் சொல்றான், என்ன நீங்க கேளுங்க, ஒன்றும் பயம் கிடையாது. ஏன் நம்ம வாழ்க்கை, நான் சொல்றதுலாம் அனுபவபூர்வமான விஷயம். சரிங்க, இவ்வளோ ஆதங்கமா பேசுறீங்களே சார் அப்படின்னா, நேற்று அப்படி ஆதங்கமா பேச வச்சா நான் பேசல இருந்துக்கு. இன்னொரு விஷயத்துல என்னன்னா, வடமேற்கு ரூமு, இந்த ஒரு மனிதனை அதாவது வாழ வைக்கக்கூடிய மூளைன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூளை. சரிங்க, வடமேற்கு மூலையில போய் நீங்க வந்து உள்மூலையில டாய்லெட் போட்டா நானே போட்டு தான் கொடுத்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு 1000 வீடு கட்டியிருப்பேன். ஆனா இப்ப எல்லா வீடையும் மாத்துறேன். அப்ப என்ன ப்ராப்ளம்னு பாக்குறேன். என்ன நடக்குது அப்படின்னா, 10 வருஷமா கோர்ட்ல கேஸே இல்லாம ஒரு கேஸ் நடக்குது, ஒரு விபத்து நடந்துருது. விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அது என்ன பண்ணுதுன்னா, 7 வருஷம் கழிச்சு அந்த கேஸ் தூக்கி ரீஓப்பன் ஆகுது. கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறாரு பார்ட்டி ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தா லவ் அஃபெக்ஷன், மிகப்பெரிய லெவல்ல லவ் அஃபெக்ஷன். அந்த வீட்டுல பெண் என்ன பண்ணுதுன்னா, ஒரு திருமணமானவனை லவ் பண்றான். இது உண்மை சத்தியம், நான் சொல்றது சத்தியமான விஷயம். அப்ப நம்ம பக்கா வாஸ்து கட்டிருக்கோயா. யோ வாஸ்துனா இவன் தான் வாஸ்து, வாஸ்து படி கட்டிருக்கோயா. அப்ப அந்த வடமேற்கு உள்முலை, நான் சொல்லக்கூடிய பதிவு, வடமேற்கு ரூம்ல வடமேற்கு உள்முலையில ஒரு இளம் பெண், ஒரு 21 இளம் வயது பெண் ஒரு திருமணமான ஆணை லவ் பண்ணி இன்ட்ராக்ட் ஆகுறா. என்ன சொல்லுவாங்க, அது என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல? அஃபெக்ஷன் ஆகுறா. இது சத்தியம், நான் சொல்றது அம்மனைத்தும் சத்தியம். ஒரு வீட்டில், என்னுடைய பாப்பா வீட்டில் வடமேற்கு முறையில் டாய்லெட் போடுறேன். இப்போ டாய்லெட் போட்டதுக்கு அப்புறம் என்னன்னா, டாய்லெட் அந்த வீடு கட்டாததுக்கு முன்னாடி மாசம் 2 லட்சம் சம்பாதிக்கிறான் என் பாப்பா.
அப்புறம் பிச்சை எடுக்கிறா, மாசம் மாசம் பிள்ளைகிட்ட சோறு காசு போட மாட்டானா அப்படின்னு பிச்சை எடுக்கிறான். என்னடா காரணம்? நான் அவ கேள்வி, என்னுடைய கேள்வி என்னன்னா, அவ கேள்வி கேட்கிற கேள்வி தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அப்ப அந்த ஹால், பெரிய ஹால்ல நான் என்ன தவறு பண்றேன்னா, வடமேற்கு மூலையும் கட் பண்ணிடுறேன், அந்த வீட்டுல தென்மேற்கு மூலையும் கட் பண்றேன். இதுதான் இங்க பிடிக்கிறேன். அப்ப என்னத்தை கட் பண்றேன்? தென்மேற்கு மூலையில நான் என்ன, அந்த ஹாலில் எப்படி தென்மேற்கு மூலை கட் ஆச்சுன்னா, தென்மேற்கு பெட்ரூமுக்குள்ள நுழைஞ்சு டாய்லெட்ல வரையில அது ஆக்சுவலா டாய்லெட் வந்துடும். அப்ப ஹாலில் பார்க்கல அந்த தென்மேற்கு கட் ஆயிடும். அப்ப உறவு கட் ஆகுது. மருமகனும் மாமியாரும் பேசிக்கிறது இல்ல, மகன் வந்து அம்மாவை மதிக்கிறது இல்ல. இதுதான் சத்தியம். கொழுந்தனார் வந்து அண்ணியை வந்து நிச்சயமா சாவடிக்கிறா, ஏமாத்துறான். இது நான் கண்ட உண்மை. அப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, வடமேற்குல நானே தான் கட்டியிருக்கேன். நான் இங்க பாரு, நான் யாரையுமே தவறு சொல்ல, நான் கட்டி கொடுத்த வீட்டுல நடந்த ரிசல்ட் ஏன் ஜெயிக்கல? வாஸ்துப்படி நம்ம கட்டுறோம், ஏன் ஜெயிக்கல? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப அந்த வீட்டுல வடமேற்கு மூலையில கட் பண்ணல, அவங்க பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல கஷ்டப்படுறாங்க. மாசம் 2 லட்சம் சம்பாரிச்சவங்க மிகப்பெரிய கஷ்டத்துல போய் உட்கார்றாங்க. கஷ்டத்தை உருவாக்கக்கூடியது வடமேற்கு. அப்ப வடமேற்கு மூலையை எந்த இடத்துலையும் யாருமே கட் பண்ணக்கூடாது. எந்த வாஸ்துக்காரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நான் தான் உலகத்திலே அப்பா டக்கர் வாஸ்து, பெரிய ஜாம்பவான் வாஸ்துனாலும் எவரா வேணாலும் வச்சுக்கோங்க, நான் தப்பே சொல்ல மாட்டேன். நான் சொல்ற கருத்து உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும். வீடுன்னு எடுத்தீங்கன்னா எப்படி காம்பவுண்ட் வந்து நம்ம சதுரம் செவ்வகமா போகணும்னு சொல்றோம். வீடும் வந்து பாத்தீங்கன்னா எந்த மூலையை உடைச்சாலும் தப்புன்னு சொல்றோம். அப்ப வீட்டுக்கு ஒரு ரூலு, உள்ள ஒரு ரூலா? உள்ளேயும் அதே மாதிரி தான் எல்லாமே சதுரம் செவ்வகமா இருக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரே கல்ல உங்களுக்கு 3 மாங்காய் கிடைக்குது, 2 மாங்காய் கிடைக்குதுன்னா சந்தோஷம் தானே. இப்ப வடமேற்கு மூலைக்குள்ள கொண்டு போய் அடைச்சு அந்த ரூமுக்குள்ள டாய்லெட் போடாம அந்த டாய்லெட்டை தூக்கி அழகா வெளியே போடுங்க. என்ன ப்ராப்ளம்? அந்த மூலையை டாய்லெட் தூக்கி வெளியே போடுங்க, அந்த வடமேற்கு ரூமுக்குள்ள போடாதீங்க, அழகா வெளியில இருந்து போங்க. இதுதான் உண்மை. நான் இன்னைக்கு பார்க்குற விஷயங்களை, நடந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறேன். அப்ப நம்ம வீடு கட்டையில எந்த மூளையை கட் பண்றோமோ அந்த மூளையினுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு. அப்ப நான் சொல்ற பதிவு உண்மையான பதிவு. அப்ப என்னன்னா, உண்மையிலேயே நான் அந்த மாதிரி வீடு கட்டும் பொழுது ரோட்ல மயங்கி விழுகுறாங்க, லோ ப்ரெஷர். அப்ப லோ ப்ரெஷர் நடக்குது ஆட்டோமேட்டிக்கா.
அது என்ன பண்ணும் உண்மையிலேயே? அப்ப இல்லீகல் அப்படின்னா கள்ளத்தனமான காதல், ஒருத்தர் மேல அஃபெக்ஷனான காதல். நல்லா இருக்கிற பொம்பளை நாசமா போறான். ஒரு சின்ன பொண்ணு, அழகான சூப்பரான படிக்கிற பொண்ணு, ஒரு கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றவனோட போய் உறவு கொண்டாங்க. இது நான் பார்த்த இடங்கள்ல அந்த பெத்த தாய் தந்தை சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சுதான் நான் அந்த வீட்டோட அமைப்பை மாத்துறேன். இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு நடந்த விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பதிவிடுறேன். நீங்க யாரா இருந்தாலும் தைரியமா பேசுங்க. கைலை சார் இப்படிதான் இந்த வீடியோவை அனுப்புங்க. நான் அப்பாட்டக்கர் வாஸ்துனாலும் சரி, எந்த வாஸ்துனாலும் அப்பேற்பட்ட வாசம் தான் நான் பார்க்குறேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, முதல்ல அவனுக்கு சொந்த வீடு இருக்கான்னு பார்க்கணும். நீங்க இப்ப எப்படின்னா, ஒருத்தரை சர்ஜன் பண்றாரு அப்படின்னு வச்சுங்க, அவர் வீட்டில் அந்த சர்ஜன் பண்ற உண்டான வியாதி இருக்கும், அதுதான் உண்மை. இப்ப டாக்டர் பொதுவாகவே எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தென்மேற்கு சம்பந்தப்பட்ட ஆளா இருப்பார், வடமேற்கு சம்பந்தப்பட்ட ஆளா இருப்பார், இதுதான் உண்மை. ஏன்னா தவறா யாரையும் பேசணும், தவறா குறிப்பு நான் தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லலை. நான் வந்து ஒரு 100 வீடை எடுக்கல, 100 வீடு ஜெயிக்கல. ஆனா டாய்லெட்டை தூக்கி சென்ட்ரல்ல மையத்துல போடும் பொழுது அந்த மூளைகள்லாம் கட்டாகாம சதுர செவ்வகமா மாத்துறேன். திருநின்ற ஊர்ல அற்புதமா ஒரு பிளானிங் போட்டு சூப்பரா நடக்குது. அந்த வீட்டுல அழகா சூப்பரா நான் டிராயிங் போட்டிருக்கேன், பக்கவா போட்டிருக்கேன். அந்த ஹாலில் என்ன பண்றேன்னா டைனிங்கை தூக்கி ஹாலில் போடுறேன். அப்ப ஹாலோட தென்கிழக்கு கட் பண்ணோடனே அந்த வீட்டில் வீட்டுக்காரருக்கும் அந்த பில்டிங் கட்டுறவருக்கும் சண்டை வருது. இது எல்லாம் எப்படின்னா நம்ம போய் கண்டுபிடிக்கிறோம், நம்ம போய் அனுபவிக்கிறோம். அதை அனுபவிச்சு அந்த ருசியை உங்கள்கிட்ட சொல்றேன். அப்ப இதை செய்யாதீங்கன்னு சொல்றேன். நான் செய்வேன்னா நீங்க செஞ்சுக்கங்க. வடமேற்குல டாய்லெட் போனா போட்டுக்குங்க, அந்த மூளையை நல்லா நீங்க கட் பண்ணிக்கங்க. நான் என்ன பண்ண போறேன்? கோர்ட்டு கேஸ் அலைய போறது நீங்க, போலீஸ் ஸ்டேஷன் அலைய போறது நீங்க, லவ்ல போய் போட்டது போறது நீங்க. நான் வந்து ஒரு நல்ல பாதையை காட்டுறேன். அப்ப மேற்கு பார்த்த மனையில அற்புதமா அமைக்க முடியும். இப்ப ஏன்னா நிறைய விஷயங்களை நான் வந்து நேரடியாக தினமும் போய் ஒவ்வொரு வீடுகளில் போய் பார்க்கும் பொழுது அங்க நடக்கக்கூடிய கஷ்டங்களை, எதுனா கஷ்டம் நான் சொல்றது பார்த்தீங்களா, மன உளைச்சலோட மனக்குமோட 1 கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறாரு நம்மளை நம்பி. நமக்கு ஃபீஸ் 20,000 ரூபா தராரு. 20,000 ரூபா கொடுத்தாலும் அவர் 1 கோடி போட்டுக்கிறார். அவருடைய வாழ்க்கையை நம்மள்ட்ட நிர்ணயிக்கிறார். ஒரு 25 லட்சம் போட்டு வீடு கட்டுறாங்க. ஒரு 10,000 ரூபா கொடுத்து டிராயிங் போடுறாங்க. அவங்க யாரை நம்புறாங்க? நம்மளை கடவுளா நம்புறாங்க. அப்ப கைலை சார் சொல்லிட்டாரு, அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்க வடமேற்குல டாய்லெட் போனா போட்டுக்குங்க, நான் என்ன பண்ண போறேன், ஆக்சிடென்ட் நடக்கும். உண்மைங்க, சத்தியம், நான் போய் பேசல. நான் 100 வீட்டுல நடந்த விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். வாஸ்துப்படி நான் வீடே கட்டி கொடுத்துட்டேன். அந்த வீட்டுல இந்த ப்ராப்ளம் தீர மாட்டேங்குது. இப்ப இதுதான் உண்மை. அப்ப இதற்குண்டான தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கல, ஒவ்வொரு வீட்லையும் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த டாய்லெட் பாத்ரூம் அந்த வடமேற்கு மூலையோ அல்லது தென்கிழக்கு மூலையோ அல்லது தென்மேற்கு மூலையோ அல்லது வடகிழக்கு மூலையோ நான் கட் பண்ணாம டாய்லெட் போகணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்ற விஷயம் சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காது உங்க பிரியம். அதாவது உங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நிச்சயமா நடக்கும். இதுதான் உண்மை. நான் சொல்றது நான் யாரையும் குறிப்பிட்டு தவறா பேசணுங்கிற எண்ணத்திலே பேசுறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில. நான் வாஸ்துல வந்து எல்லாருமே சிறப்பான ஆள் தாங்க, டாய்லெட்னா வடமேற்கு தாங்க, போட்டுக்குங்க. நான் என்ன பண்ண போறேன்? அந்த மூளையை நீங்க கட் பண்ணா பாதிப்போட தான் இருப்பீங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள வடமேற்குல நீங்க டாய்லெட் போட்டால் அந்த கணவன் மனைவி உறவுல, கணவன் மனைவி உறவே இல்லை. அப்ப பாருங்க, கணவன் வந்து மனைவி ஒரு வீட்டில், ஒரே வீட்டில் ரெண்டு நடக்கல, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு வீட்டில் என்ன பண்றாங்கன்னா சூப்பரான மனைவி, அவங்க அட்டகாசா மகாலட்சுமின்னு சொல்லலாம். அந்த கணவர் என்ன பண்றா, ஒரு குரங்க போய் லவ் பண்றாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அப்ப அந்த மனைவிக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சலா இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. பக்காவா வாஸ்து கட்டிட்டார். இவர் வீட்டுல என்னடா தப்பு நம்ம இருக்கு அப்படின்னு பார்க்கல, அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள ஒரு 20க்கு 16 ரூம் போட்டிருக்காரு. 20க்கு 16 ரூம்ல வடமேற்கு மூலையில அப்படியே டாய்லெட். ஆட்டோமேட்டிக்கா இந்த விஷயம் நடக்குது. இதை எடுத்து அப்படியே வெளியில மாத்தி ஹாலில் போட்டு சதுரமாக்கி விடுறேன். மாறுது லைஃப். அவ வந்து நம்மளை ஏமாத்தி பணம் வாங்குறா, அதை தெரிஞ்சுக்கிட்டு மனைவிட்ட சரண்டர் ஆகுற. இதுதான் உண்மை. அப்ப நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், அப்ப இந்த இடத்துல இது போட்டா நடக்குது. ஒரு ஹால் இருக்கு, ஹாலில் ஒரு டாய்லெட் போடுறேன். அதே வீட்டில் இருக்காங்க. அந்த ஹாலில் 7 மாசம் அந்த டாய்லெட்டை ஓப்பன் பண்ண முடியாம அந்த வீட்டில் கஷ்டப்படுறாங்க. டாய்லெட்டை ஓப்பன் பண்ணி 7 நாள்ல அதே டாய்லெட்டை கீழே விழுந்து காலை உடைச்சிட்டு சாவுறாங்க. இது உண்மை, சத்தியம். நான் பொய் சொல்லல, இது சத்தியமான உண்மை. இப்ப இதெல்லாம் நான் உணர்றேன், உணர்ந்து நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா உங்க பிரியம். நான் என்ன பண்ண போறேன்? நான் வந்து ஒரு வழிகாட்டி, நல்ல பாதையை உருவாக்க நினைக்கிறேன், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ நினைக்கிறேன். நான் அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சு பேசுறான்லாம் கிடையாது. நான் வந்து ஓப்பனா பேசுவேன், நான் பயப்பட மாட்டேன் யாருக்குமே. நான் ஒரே ஆளு கட்டுப்படுற ஆள் யாருன்னா ஆண்டாள் சொக்கலிங்கம் மட்டும்தான் கட்டுப்படுவேன். வேற எந்த கொம்பை என்ன சொன்னாலும் யாருமே என்னை கட்டுப்படுத்த முடியாது. என் வழி தனி வழி. உண்மையா சொல்றேன். நான் வந்து 8 வீடு வச்சிருக்கேன். 8 வீடு கட்டிட்டு 8 வீட்லையும் நான் தவறு பண்ணியிருக்கேன். இப்ப என் 8 வீட்டை பத்தி வச்சுதான் நானே பேசுறேன். அப்ப என் ஒரு வீட்லயே அந்த வடமேற்கு மூலையில டாய்லெட் போட குழந்தை பெருக்கி என் பொண்ணே ஏங்கிக்கிட்டு இருக்கா. நான் இப்ப பார்த்து உணர்றேன், பக்காவா வாசப்படி கட்டியாச்சு, அந்த பொண்ணுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. எங்கடா தப்பு? வடமேற்கு தப்பு. சரி பண்ணணும். நான் இப்ப சொல்றது அனைத்துமே என் வீட்டுக்கு சொல்றேன். யார் மனசையும் நீங்க புண்படுற மாதிரி நினைக்காதீங்க. நான் ஏன்னா சொல்லிடுறேன். அப்ப நீங்க உங்கள்கிட்ட வாஸ்துப்படி வீடு, நான் வாஸ்துப்படி வீடை மாத்திக்கிட்டே இருக்கேன். இப்போ ஒரு வீடை கீழே மாத்திட்டேன், அடுத்த வீடை மாத்துறேன், அடுத்த வீடை மாத்துவேன், எல்லா வீடையும் மாத்துறேன், போற இடங்கள்லையும் மாத்துவேன். மாத்துனதுக்கு அப்புறம் ரிசல்ட் கிடைக்குது. இதுதான் உண்மை.
அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டுக்குள்ளே டாய்லெட் போடல, நம்ம டாய்லெட் போடுறோம். வீட்டுக்குள்ளே நம்ம முன்னோர்கள் படிக்கட் போடல, நம்ம படிக்கட் போடுறோம். வீட்டுக்குள்ளே முன்னோர்கள் நம்ம செப்டி டேங்க் போடல, நம்ம செப்டி டேங்க் போடுறோம். வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய இரிட்டேஷனோட வாழ்கிறோம். வாழ்க்கைன்னா என்ன? வாழ்ந்து தீத்தரணும், கொண்டாடி தீத்தரணும். வாழ்க்கை வாழ்வதற்கு, கொண்டாடுவதற்கு அற்புதமான விஷயம். நான் இன்னைக்கு உண்மையிலே சொல்றேன், உங்களுக்கு நான் சொல்றதுக்கு என்ன, இப்போ 14 வருஷம் கழிச்சு தூக்குறாங்க கோர்ட்டில் கேஸை. எனக்கே இப்போ அங்கே கோர்ட்டுக்கு போகணும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.